الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் நாளாந்தம் ஒரு சஹாபியை பற்றி நாம் கற்று வருகின்றோம். இன்று இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒரு சஹாபியை பற்றி அறிய இருக்கின்றோம். இருந்தபோதிலும் இவ்வளவு காலம் நாம் நாளாந்தம் ஒரு சஹாபியை அறிந்து வந்தோம். இந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கை மூலமாக எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்க வேண்டும். அதன் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையில் நல்ல அமல்களை செய்து அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டவனாக, நாளாந்தம் நாம் பார்த்து வருகின்ற இந்த சஹாபாக்களுடைய வரலாறை பொறுத்த வரைக்கும் இன்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று எம் மத்தியில் அறியப்பட்ட ஒரு சஹாபி ஒருவரை பற்றி பார்க்கலாமே நினைக்கின்றேன். அந்த வகையில் இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் இவர்களது ஆரம்ப கட்டத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இவர்களுடைய பெயர் சம்பந்தமாக வரும்போது அப்துல்லாஹ் இப்னு உமர் என்பதுதான் இவரது முழுமையான பெயர். இவரது தந்தை நமக்கு தெரியும், 4 ஹலீஃபாக்களில் ஒருவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவரை தந்தையாக இருக்கின்றார். இவரை தந்தை இஸ்லாத்தை ஏற்றதன் பிற்பாடு அந்த நேரத்திலேயே இந்த நபித்தோழர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார். அதுபோன்று இவரை தாய் ஜைனப் பின்த் மல்ஊன் என்று சொல்லக்கூடியவர்தான் இவருடைய தாய், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி ஜைனப் பின் மல்ஊன். அதுபோன்று உஸ்மான் பின் மல்ஊன் என்பவருடைய சகோதரியாகவும் இந்த பெண் காணப்படுகின்றார். இந்த இருவருக்கும் பிறந்த ஒருவர் தான் இந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நபருடைய பிறப்பு சம்பந்தமாக நாம் பார்ப்போமேயானால் இந்த நபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் நபிப்பட்டம் கிடைப்பதற்கு ஒரு வருடத்துக்கு முன்னால் மக்காவிலே இவர் என்ன செய்கின்றார்? பிறக்கின்றார். இவர் பிறந்ததன் பிற்பாடு கொஞ்ச நாளைக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கின்ற சந்தர்ப்பத்தில் குடும்பத்தோடு சேர்ந்து இவரும் என்ன செய்கின்றார்? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தனது சிறு வயது முதலே இந்த இஸ்லாத்தின் மீதான ஈர்ப்பும் இந்த இஸ்லாத்தின் மீதான அன்பும் இவரது மனதில் ஏற்படுகின்றது. இவர் எந்த அளவுக்கென்று சொன்னால் இஸ்லாத்தின் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அதிகம் அதிகமான ஒரு ஈர்ப்புடையவராக காணப்பட்டார். எந்த அளவுக்கென்று சொன்னால் இவர் நல்ல வீரம் மிக்க ஒருவராக இருந்தார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நமக்கு தெரியும் எவ்வளவு பெரிய வீரமானவர் என்று சொல்லி. அவரை போன்று அவருடைய மகனும் ஒரு வீரமான ஒருவராக, இராணுவ தந்திரங்கள் தெரிந்தவராக இவர் இருந்தார். இந்த காரணத்தினாலே இவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மெய்ப்பாதுகாவலர்களில் ஒருவராக இந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆக்கி கொண்டார்கள். நமக்கு தெரியும், மெய்ப்பாதுகாவலர்கள் என்பவர்கள் அவர்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் வராமல், அதுபோன்று அவர்களுக்கு பாதுகாப்பாக எந்த நேரமும் தன்னுடன் இருக்கக்கூடியவர்களாக இந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அதுபோன்று இந்த சகோதரர் மார்க்க விடயங்களில் மிகவும் கண்காணிப்பாக இருக்கக்கூடியவராக இருந்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், மார்க்க விடயங்கள் என்று வரும்போது மற்றவர்களை விட இவர் அவர்களுக்கு முன்னுதாரணமாக இருந்து மார்க்க விஷயங்களில் செயற்படக்கூடியவர்களாக இருந்தார். அதுபோன்று இந்த சஹாபி கலந்து கொண்ட யுத்தங்கள் சம்பந்தமாக நாம் பார்ப்போமேயானால், ஆரம்பத்தில் நமக்கு தெரியும் பத்ர் யுத்தம் இடம்பெறுகின்றது. பத்ர் யுத்தம் இடம்பெறுகின்ற போது இவருக்கு வெறும் 10 வயது தான். அந்த நேரத்தில் ஆர்வத்தோடு இவர் அந்த யுத்தத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டோன்னு ஆர்வத்தோடு வந்து என்ன யுத்தத்தில் கலந்து கொள்றதுக்காக வாராரு. ஆனால் இவரது வயதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருத்தில் கொண்டு இவரை அந்த யுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் தடுக்கின்றார்கள். அதன் பிற்பட்ட காலங்களில் ஒரு சில யுத்தங்களின் பின் உஹது யுத்தத்தில் கலந்து கொண்டார் என்று சொல்லி ஒரு சில உலமாக்கள் சொல்கிறாங்க. அதுபோன்று உஹது யுத்தத்தில் கலந்து கொள்ளவில்லை. பிற்பட்ட காலங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில படைகளை பிடிப்பதற்காக சென்றார்கள், அதுகளில் தான் கலந்து கொண்டாங்க என்று சொல்லி ஒரு சிலர் குறிப்பிடுகின்றார்கள். எது எப்படியோ இவர்கள் அவர்களது 15 வயதிற்கு பின்னர் தான் யுத்தத்தில் கலந்து கொண்டார்கள் என்பதாக ஏகமானதாக உலமாக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது.
அதுபோன்று அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடக்குது. என்னென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு வழமை இருந்துச்சு, வழக்கம் இருந்துச்சு. அதாவது சுபஹ் தொழுகையின் பிற்பாடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹல்கா கூடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் இப்படி எல்லாரும் கூடியிருப்பாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குள்ள கனவுகள், அவங்க இரவு கண்ட கனவுகளை கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் விளக்கம் கேட்பாங்க. அப்படி இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு கனவு கண்டால் அதன் மூலமாக தோழர்களுக்கு என்ன செய்வாங்க, விளக்கங்களை கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படி இருக்கும்போது ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கனவை காண்கின்றார்கள். பள்ளியில் தூங்குறாங்க. பள்ளியில் தூங்கி கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு கனவு காண்கின்றார்கள். அந்த கனவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறுவதற்கு முன்னால் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நமக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரி. அந்த சகோதரியிடம் சென்று அவர்கள் கண்ட கனவை கூறுகின்றார்கள். எவ்வாறுபட்ட கனவு என்று சொன்னால், அவர் இருக்கும்போது அவரை இரு மலக்குகள் வந்து தூக்கிட்டு நரகத்தின் பக்கம் என்ன செய்கிறாங்க, செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அந்த நரகம் எவ்வாறு இருந்துச்சுன்னு சொன்னால், ஒரு கிணறு எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சு. அதுக்கு ரெண்டு கொம்புகளையும் என்ன செஞ்சிச்சு, அந்த நரகத்துக்கு இருந்தது என்பதாக கூறுகின்றார்கள். அந்த நரகத்துக்குள் பலர் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் நான் அறிந்த முகங்களும் அதுக்குள்ளே இருந்துச்சு என்பதாக இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோரினார்களாம். கோரும்போது வேறு ஒரு மலக்கு வந்து அவரிடம் கூறினார்களாம், உங்களுக்கு நன்மை, உங்களுக்கு இது என்ன கிடைக்காது, உங்களுக்கு சுவனம்தான் கிடைக்கும் என்பதாக கூறினார்கள் என்பதாக இந்த கனவை ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒப்படைக்கின்றார்கள், கூறுகின்றார்கள். கூறிய உடனே இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைத்தேன். பிற்பாடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இரவு தொழுகையை கொண்டு என்ன செய்கிறாங்க, அவருக்கு இரவு தொழுகையை கொண்டு ஆர்வமூட்டுகின்றார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டியதிலிருந்து இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வாறு அவருடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்திக் கொள்கிறார்னு சொன்னால், அவர்கள் இரவில் தூங்கக்கூடிய நேரம் குறைவாக இருந்தது, நின்று வணங்கக்கூடிய நேரம்தான் அவர்களுடைய வாழ்க்கையில் அதிகம் அதிகமாக இருந்தது.
அந்த அளவுக்கு வணக்க வழிபாடுகளில் மிகவும் உன்னிப்பான ஒருவராக இந்த நபித்தோழர் இருந்தார். அதுபோன்றுதான் இந்த நபித்தோழர் எந்த அளவுக்கு அச்சொட்டாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றுவார்கள் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிற்பாடு, அதுபோன்று அவர்கள் உயிருடன் இருந்த காலத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்கு போனால் எந்த இடத்துல உட்காருவாங்களோ அந்த இடத்தில் இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போய் அமர்வார்கள். அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஞாபகங்கள் கூறப்பட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த இடங்கள் ஞாபகப்படுத்தப்பட்டால் இந்த நபித்தோழர் என்ன செய்வார் என்று சொன்னால் அழக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி அவங்களோட ஒரு ஞாபகமூட்டல்கள் வந்தால் அந்த இடத்துல தேம்பி தேம்பி அழுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல இருந்தாங்க, அந்த இடத்த கடந்து போகிறோம் என்று சொன்னால் அழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதைவிட மேலாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கோ மக்காவுக்கோ அல்லது வேறு ஏதாவது பிரயாணங்கள் செய்தாலோ எந்த வழியால் போய் எந்த வழியால் வருவாங்களோ அதே வழியால் இந்த நபித்தோழர் சென்று அதே வழியால் திரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடியவர்களாக, அடிவருடிகளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த முஹப்பத் இவர்களுக்கு இருந்தது. அதுபோன்றுதான் அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நபித்தோழர் மக்காவிலே இருக்கக்கூடிய நபித்தோழர்களில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அறிவு திறமை வாய்ந்தவர்களில் இவர் முக்கியமான ஒருவராக காணப்பட்டார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் இந்த நபித்தோழர் நல்ல ஒரு அறிவாளியாக இருந்தார். மக்காவில் இருக்கக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் ஏதாவது ஒரு மசாலா வந்துட்டு அதுக்கு முக்கியமான ஒரு ஃபத்வா தேவை என்று சொன்னால் இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஃபத்வா கேட்க வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு இவர் பேணுதலாக இருப்பார் என்று சொன்னால் அதிகம் அதிகம் நோன்பு நோற்றக்கூடிய சஹாபாக்கள் ஒருவராக இவர் இருந்தார். அதுபோன்று இந்த சஹாபி குர்ஆன் ஓதுவார், அதில் ஒரு அழுத்தம் திருத்தம் இருக்கும். நல்ல முறையில் குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக இந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்பட்டார்கள் என்பதாக வரலாறுகளில் குறிப்பிடப்படுகின்றது. அதுபோன்றுதான் இந்த நபித்தோழர் ஒரு நல்ல மனது படைத்தவராக, இளகிய மனம் கொண்டவராக, தாராள மனம் கொண்டவராக இவர் இருந்தார். ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த நபித்தோழர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் இருக்கின்றார். இவருடைய ஆட்டிடையன் மட்டும் என்ன செய்கிறார், அவரிடம் ஓடோடி வாரார். வந்து குறிப்பிடுகின்றார், நமது ஆடையெல்லாம் வேறவர்கள் பிடித்து கொண்டு சென்று விட்டார்கள் என்று சொன்னுடனே இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், அவர்கள் உன்னை பிடிக்கவில்லையா உன்னை அவர்கள் பிடிக்கவில்லை, ஆட்டை பிடித்து விட்டார்கள், உன்னை பிடிக்கவில்லையா என்று சொல்லி கேட்டபோது இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அந்த ஆட்டிடையன் சொல்றான், நீங்க மிச்சம் நல்லவர், மிச்சம் நல்லவர், தாராள மனம் கொண்டவர், அதனால நான் அவர்களிடமிருந்து தப்பித்து வந்து விட்டேன் என்பதாக குறிப்பிடுகின்றார். குறிப்பிட்ட உடனே இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை அப்படி என்ன செய்கிறார், விட்டு விடுறார், அவரை விட்டு விடுகிறார். இதை பார்த்து கொண்டிருந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஒரு நண்பர் வந்து செல்றார். அவர் உங்களை ஏமாத்தலாம் என்று சொன்ன உடனே இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அவர் என்னை ஏமாத்தலாம், அவர் அல்லாஹ்வுடைய பெயரை முன்னிறுத்தி கூறியதால் நான் அவருக்கு விடுதலை அளித்து விட்டேன் என்பதாக குறிப்பிடுகின்றார். அதுபோன்றுதான் இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெறுகின்றது. ஒரு சந்தர்ப்பத்தில் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடந்து கொண்டு போகின்றார்கள். போகின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு ஆட்டிடேன் ஆடுகளை மேய்த்த வண்ணம் இருக்கின்றான். அவரிடம் எனக்கு நீ ஒரு ஆட்டை தான் என்று சொல்லி கேட்கின்றார்கள். கேட்டவுடனே அவர் கூறுகின்றார், இது என்னுடைய எஜமானுடைய ஆடுகள், நான் இதுக்கு ஒரு அடிமைதான் என்பதாக கூறுகின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அவரிடம் குறிப்பிடுகின்றார்கள், எஜமான் பார்க்கல தானே, நீ ஒரு ஆட்டை தரலாம் தானே, ஆட்டை தந்து போட்டு ஓனாய் பிடிச்சிட்டு செல்லலாம் தானே என்று சொன்னோன்னே அந்த ஆட்டிடையன் அந்த அடிமையை கூறுகின்றார், எஜமான் பார்க்கவில்லை, அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான் தானே என்பதாக கூறிய உடனே அவருடைய அந்த மார்க்கத்தின் மீதான ஈடுபாடை அந்த சஹாபி விளங்கிக் கொள்கின்றார்கள். விளங்கி கொண்டதன் பிற்பாடு அவரை அந்த எஜமானிடமிருந்து விலை கொடுத்து வாங்கி அவரை உரிமையிட்டு விட்டு அடிமையிலிருந்து விடுதலை கொடுத்து விட்டு இந்த ஆட்டுப்பட்டியை வாங்கி அவருக்கு சொந்தமாகவே கொடுத்து விடுகின்றார்கள். அந்த அளவுக்கு மிகவும் இரக்க குணம் வாய்ந்தவராக, மிகவும் தாராள மனம் கொண்டவராக இந்த நபித்தோழர் காணப்படுகின்றார். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நபித்தோழர் பிற்பட்ட காலங்களிலே அதிகம் அதிகமாக இவர் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், எங்களுடைய இந்த சஹாபாக்களிலே அதிகம் அதிகமாக வசதி வாய்ப்புகள் கிடைக்க பெற்றும், அதிகம் அதிகமாக செல்வங்கள் அனுபவிப்பதற்கு கிடைக்க பெற்றும், ஒரே ஒரு நபித்தோழர் அதை அனுபவிக்காமல் இருந்தார் என்று சொன்னால் அது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் என்பதாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இவர் தனது வாப்பா ஹலீஃபாவாக இருந்தும் கூட பல்வேறுபட்ட செல்வங்கள் தனக்கு அனுபவிப்பதற்கு சான்ஸ் கிடைத்தும் கூட இவர் அதையெல்லாம் மறந்தவர்களாக, அதையெல்லாம் துறந்தவர்களாக, எதன் மீதும் ஆசை வைக்காதவர்களாக, மார்க்கத்தின் மீதும் மார்க்க கடமைகளின் மீது மட்டும் ஆர்வம் கொள்ளக்கூடியவர்களாக இவர்கள் இருந்தார்கள்.
முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பையத் செய்கின்றார்கள். அவரது அரசுக்கு கட்டுப்பட்டுவதாக அவர்கள் பையத்து செய்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அடுத்ததாக பதவியை எடுக்க போராடுபவர் யசீத், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகன். அந்த சந்தர்ப்பத்தில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது மகனை குறிப்பிட்டு அழைத்து கூறுகின்றார்கள், இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நினைத்து நீ என்ன செய்ய தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. என்னத்துக்கு? அரசாட்சியை கைப்பற்றிடுவார் அப்படின்னு சொல்லி நீ பயப்பட தேவையில்லை. அவர் ஒரு ஹலீஃபாட மகன் என்று சொல்லி நீ பயப்பட தேவையில்லை. ஏனென்று சொன்னால் அவர் இதன் மீதெல்லாம் ஆசையற்றவராக இருக்கின்றார் என்பதாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டார்கள். அந்த அளவுக்கு இவர் இந்த சொத்துக்களின் மீதும் இந்த பதவிகள் மீதும் அற்ப இலாபங்களுக்காக மார்க்கத்தை விட்டு கொடுப்பதிலும் தவிர்ந்து அதன் மீது ஆர்வம் இல்லாதவராக இவர் இருந்தார். ஒரு சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மரண சந்தர்ப்பத்தில் அவர்களிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. மரணிக்கின்ற சந்தர்ப்பத்தில் உங்களுடைய மகனை நீங்கள் என்ன செய்யலாம், ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்கலாம் தானே என்று சொன்னோன்னா அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். மறுத்துவிட்டு அவரை அல்லாவிடம் பதில் செல்லக்கூடியவனா நான் மட்டும் இருந்துட்டு போகிறேன் என்ற குடும்பத்தில் என்று சொல்லி வேறவர்களை அந்த ஹிலாஃபத்துக்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமிக்கின்றார்கள். அந்த அளவுக்கு இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த அரசாட்சியின் மீது பற்றற்றவர்களாக, மார்க்கத்தின் மீது மட்டும் பற்றுக்கொண்டவர்களாக இருந்தார்கள். பிற்பட்ட காலங்களிலே இவருக்கும் நமது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஹஜ்ஜாஜ் என்று செல்லக்கூடிய ஒரு கவர்னருக்கும் இடையில் ஒரு சின்ன குழப்பம் ஏற்படுகிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் அந்த ஹஜ்ஜாஜ் என்று செல்லக்கூடியவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் உரை நிகழ்த்தி கொண்டு இருக்கின்றார். உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிற சந்தர்ப்பங்களில் தொழுகை என்ன செய்யப்படுகிறது, மிஸ்ஸாக போகுது. இவர் வந்து எப்படிப்பட்டால் இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படிப்பட்டவர், நபி அவங்களை அச்சொட்டாக பின்பற்றி மார்க்க விஷயங்களை சரியாக பின்பற்றக்கூடியவர். அவர் இருக்கும் போதே இதை செய்த உடனே அவர் அதற்கு எதிர்ப்புகளை தெரிவிக்கின்றார். எதிர்ப்புகளை தெரிவித்த உடனே இந்த ஹஜ்ஜாஜிக்கு இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது ஒரு காழ்ப்புணர்வு, ஒரு கோபம் ஏற்படுகிறது. அதன் மூலமாக அதன் பிரதிபலிப்பாக இந்த ஹஜ்ஜாஜ் என்று செல்லக்கூடியவர் அவர் ஒரு ஆளை வச்சு என்ன செய்கின்றார், இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்வதற்கு திட்டமிடுகின்றார். திட்டமிட்ட பிரதிபலிப்பாக அந்த கொலை செய்யக்கூடியவன் அவனுடைய அம்பிலே நஞ்சை ஊட்டி, நஞ்சை பரப்பி நஞ்சுக்குள் அமிழ்த்தி எடுத்து அந்த அம்பை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலில் என்ன செய்கிறான்? வீச்சுகிறான். அந்த காலில் வீச்சியதன் பிற்பாடு அதன் பிரதிபலிப்பாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யப்படுகிறார்கள்? அந்த சந்தர்ப்பத்தில் கொலை செய்யப்படுகின்றார்கள். இவர்களது வயது இவர்களது 83வது வயதிலே இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? மரணிக்கிறார்கள். ஹிஜ்ரி 73இல் இவர்கள் மரணிக்கிறார்கள். மரணித்ததன் பிற்பாடு இவர்கள் மதீனாவிலே அடக்கம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். ஆனால் அந்த நேரத்தில் அரசாட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய இந்த ஹஜ்ஜாஜ் என்று சொல்லக்கூடியவர் அவரை மதீனாவில் கூட அடக்காமல் வேறு ஒரு இடத்தில், அவர் ஆசைப்படாத ஒரு இடத்தில் அவரை அடக்கி விடுகின்றார். இப்படிப்பட்ட இந்த நபித்தோழர் 1630 ஹதீஸ்களை என்ன செய்கிறார்? எமது சமூகத்துக்கு தந்திருக்கின்றார். அந்த அளவுக்கு ஹதீஸ்களை இவர் என்ன செய்கின்றார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்டு நமக்கு அறிவித்து தந்திருக்கின்றார். இவ்வாறுபட்ட ஒரு சஹாபியாக இந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்பட்டார்கள். அவர்களது வாழ்க்கையிலிருந்து படிப்பினைகளை பெற்று எமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக என்னையும் உங்களை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.